திரைப்பட காமெடி காட்சியொன்றில் நடிகர் வடிவேலு ஐயோ என் கிணத்த காணோம் என் கிணத்த காணோம் என கதறி அழுது நடித்திருப்பார். அதேபோல் chennai vyasarpadi பகுதி மக்களும் தங்கள் பகுதியில் இருந்த கோவில் குளத்தை காணோம் என பரிதவிப்பதோடு அறநிலையத்துறை மௌனம் கலைத்து தங்கள் பிரச்சினைக்கு தீர்வளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். chennai vyasarpadi பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் மிக பழமையான ரவீஸ்வரர் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு சொந்தமான குளம் தற்போது இருந்த இடமே தெரியாமல் மாயமாகி கோவில் பார்க்கிங் இடமாக பயன்படுத்தப்பட்டு வருவதே அப்பகுதி மக்களின் பிரச்சினைக்கு முக்கிய காரணம்.
இன்றைக்கி வந்து ஒரு கோயில் நிர்வாகமே வந்து நாங்கள் வந்து குளத்தை வந்து குளமாக மாற்றி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க, நாங்கள் வந்து குளமா குளத்தை மாற்றி தரோம் அப்படின்ட்டு அவங்களே இன்றைக்கி ஆக்கிரமிப்பு பண்ணி லாரி நிறுத்தவும், பெரிய பெரிய பஸ்ஸு நிறுத்தவும், ஆம்புலன்ஸ் நிறுத்தவும், இதெல்லாம் வந்து நிறுத்தவும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த குளத்தை மூடினதுனால என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, சுற்று வட்டாரத்தில் வந்து தண்ணி நிற்காத இடத்துல கூட வீட்டில் இருந்து வீட்டு வீட்டு வாசலில் முதல் கொண்டு வெளியே முதல் கொண்டு எல்லா இடத்துலையுமே முட்டி அளவு தண்ணி நிற்கக்கூடிய பாதிப்பு இருக்குது.
அங்குள்ள இஹெச் சாலையில் சுமார் அறுபதாயிரம் சதுர அடி பரப்பளவில் ரவீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான குளம் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக இருந்து வந்தது. அந்த குளத்தை ஒட்டிய கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து பொதுமக்கள் குடியிருப்புகளை கட்டிய நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி கோவில் நிலத்தை திருப்பி ஒப்படைக்குமாறு அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியது கோவில் நிர்வாகம். அத்துடன் கோவில் குளத்தை விரைவில் தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு மாற்றப்போவதாகவும் அவர்கள் வாக்குறுதி அளித்துள்ளனர். ஆனால் நடந்ததோ அவர்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் இருந்தது. கோவில் நிலத்தில் இருந்த ஆக்கிரமிப்புகள் இடிக்கப்பட்ட போது அதனுடன் சேர்ந்து கோவில் குளமும் மூடப்பட்டது. குளம் இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் தரைமட்டமாக்கப்பட்ட அந்த இடத்தில் கோவில் நிர்வாகத்தினர் பார்க்கிங் அமைத்து வாடகை வசூலித்து வருவது அப்பகுதி மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது.
இந்த இடம் வந்து ஆக்கிரமிப்புன்ட்டு எங்கள் வீடெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு குளம் தான் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கிங் ஆகிட்டாங்க. அதை சொன்ன பேச்சை மீறாமல் எங்களுக்கு குளத்தை அமைச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பல ஆண்டுகளாக அப்பகுதிகளில் பெய்யும் மழைநீர் வடிந்து குளத்தை சென்றடைந்ததால் நிலத்தடி நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்திருந்தது. ஆனால் தற்போது குளம் மூடப்பட்டுவிட்ட நிலையில் மழைநீர் வடிய வழியின்றி வீடுகளை சூழ்ந்து கொள்வது அப்பகுதி மக்களை அதிருப்தியின் உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது.
நாங்கள் இந்த ஊரில் தான் இருக்கிறோம். ரொம்ப நாளாக பிறந்து வளர்ந்ததே இதுதான். குளமாக இருக்கும். த மழை வந்தால் தண்ணி எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் எது ஒன்றுக்கும். இப்போ வந்து அது வெயில் காய காய வந்து எப்படியோ மண்ணு கிண்ணு எடுத்து வந்து போட்டுக்கிட்டு வண்டியை நிப்பாட்டிக்கிறாங்க. நாளைக்கு மழை வந்தால் எங்களுக்கு தண்ணி அங்கே குளம் தேவை இல்லையா? இது அது இப்படி பண்ணுறாங்க இல்லையா? அப்படி பண்ணக்கூடாது.
குளம் தான் வேணும்.
நியாயம் கேட்கச் செல்லும் பொதுமக்கள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறும் கோவில் நிர்வாகம் அவர்கள் மீது காவல்துறையை ஏவி மிரட்டல் விடுப்பதாகவும், திருக்கோவில் பெயரை சொல்லி ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த விவகாரத்தில் அரசியல் செய்வதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வாக அங்குள்ள பார்க்கிங்கை அகற்றி கோவில் குளத்தை மீட்கவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு வருஷத்துக்கு பழமையான குளம். இதை வந்து இந்து அறநிலையத்துறை வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி குளமாக வந்து அதான் குளத்தை வந்து மண்ணெல்லாம் கொட்டி அதை வந்து பார்க்கிங் ஏரியாவாக மாற்றிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பகுதி மக்களோட கோரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளத்தை மீண்டும் வந்து எங்களுக்கு புதுப்பித்து இந்த நி இந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து நிலத்தடி நீருக்கான ஆதாரத்தையும், அதே மாதிரி இங்கே வந்து முதியோர்கள் நிறையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்கிறதுக்கு அதை குளத்தை சுற்றி நடைமேடை அமைத்தும் இளைஞர்களுக்கான உடற்பயிற்சி அமைத்து தர வேண்டும் தான் இந்த மக்களோட கோரிக்கையாக வந்து நாங்கள் இங்கே முன்வைக்கிறோம்.
தங்கள் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து குளம் மீட்டெடுக்கப்படும் பட்சத்தில் அதனை சுற்றி நடைபயிற்சி தடமும் இளைஞர்களுக்கான உடற்பயிற்சி கூடமும் அமைத்து தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் நாகராஜன்.